சிறிய விளம்பர இடைவேளை தொடர்ந்து நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் இன்றைய பத்திரிகைகளின் பார்வையில் யாழ் குடாநாட்டிலிருந்து வெளிவந்திருக்கக்கூடிய நான்கு பத்திரிகைகளின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். முதலில் ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளை பார்க்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தியாக போர்க்குற்றங்கள் மனித உரிமைகள் மீறலுக்கு இலங்கை தண்டிக்கப்படாததே ஹாசா மீறல்களுக்கும் காரணம் மனித உரிமைகள் கண்காணிப்பகம். பதினாறு வருடங்களுக்கு முன்னர் நடந்த மீறல்களுக்காக இலங்கை இன்னமும் தண்டிக்கப்படவில்லை. இன்று ஹாசாவில் நிகழ்த்தப்படும் மீறல்கள் பிரயோகிக்கப்படும் உத்திகளுக்கு இதுவே முன்னுதாரணம் என்று மனித உரிமைகள் கண்காணிப்பகம் தெரிவித்துள்ளது. மேலும் இத்தகைய பின்னணியில் ஐநா மனித உரிமைகள் பேரவையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தினூடாக முன்னெடுக்கப்பட்டு வரும் இலங்கை தொடர்பான பொறுப்புக்கூறல் செயல் திட்டம் இன்றியமையாதது. இது இலங்கையில் மனித உரிமைகளை பாதுகாப்பது மட்டுமன்றி உலகெங்கிலும் தொடரும் தண்டனைகளில் இருந்து விடுபடும் போக்கையும் சவாலுக்குட்படுத்தவும் மிக அவசியமானது என்று இந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. அத்துடன் உலகளாவிய ரீதியில் மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கிய பல அட்டூழியங்கள் குறித்த ஞாபகங்கள் சில வருடங்களில் வேறு புதிய மீறல் சம்பவங்களால் மாற்றி எழுதப்படும். ஆனால் மீறல்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அவர்களின் குடும்பத்தினருக்கும் அதனால் ஏற்பட்ட துயரம் என்பது முடிவற்றதாகும். தீர்வு அளிக்கப்படாத குற்றங்கள் அதனை அதனையொத்த எதிர்கால மீறல்களுக்கான முன்மாதிரியாக திகழ்கின்றன என்று இந்த செய்தி காணப்படுகிறது. இலங்கை அரசாங்கத்தால் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் தோற்கடிக்கப்பட்டது. இதன் விளைவாக ஆயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டனர். ஐக்கிய நாடுகள் சபையால் கண்டறியப்பட்டதன் பிரகாரம் இந்த போரில் ஈடுபட்ட இரு தரப்பினராலும் சட்டங்களுக்கு புறம்பான விதத்தில் மனித குலத்திற்கு எதிரான மிக மோசமான குற்றங்கள் இழைக்கப்பட்டன. இருப்பினும் அவை இன்றளவில் இஸ்ரேலிய ராணுவ அதிகாரிகள் சிலரால் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. கடந்த காலங்களில் நிகழ்த்தப்பட்ட அட்டூழியங்களுக்கான எந்த ஒரு எதிர்விளைவும் இல்லாததன் காரணமாகவே இது சாத்தியமாகி இருக்கிறது என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் புலிகளின் கப்பல்களை அழிக்க இந்தியா நேரடியாக உதவியது கடற்படை முன்னாள் தளபதி. இறுதிப் போரின் போது தமிழீழ விடுதலை புலிகளின் கப்பல்களை அழிக்க இந்திய கடற்படை நேரடியாக உதவியது என்று இலங்கை கடற்படையின் மூத்த தளபதி ஒருவர் தெரிவித்துள்ளார். வடக்கு பாதுகாப்பு மண்டலத்தின் தளபதியாகவும் கடற்படையின் உத்தியோகபூர்வ பேச்சாளருமான பணியாற்றிய டி கே பி தசாநாயக்க அளித்த நேர்காணல் ஒன்றிலேயே இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. விடுதலை புலிகளிடம் இருபத்தி ஆறு கப்பல்கள் இருந்தன. இவற்றில் பன்னிரண்டு கப்பல்கள் இந்திய கடற்படையின் உதவியுடன் அழிக்கப்பட்டன என்று அவர் தெரிவித்தார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது.
தொடர்ச்சியான செய்திகளுக்குள் திலீபனுக்கு அஞ்சலி செலுத்த விடாது அமைச்சரை தடுத்தது முன்னணி. தியாக தீபம் திலீபனுக்கு அஞ்சலி செலுத்த சென்ற கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் தடுத்து நிறுத்தியுள்ளனர். அந்த கட்சியின் இந்த செயலுக்கு பலதரப்பினரும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். தியாக தீபம் திலீபனின் முப்பத்தி எட்டாவது ஆண்டு நினைவேந்தல் நல்லூர் பின்வீதியில் அமைந்துள்ள அவரின் நினைவகத்தில் கடைபிடிக்கப்படுகிறது. நினைவேந்தலில் மூன்றாவது நாளாக நேற்று அமைச்சர் சந்திரசேகர் தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியினர் தியாக தீபம் திலீபனுக்கு அஞ்சலி செலுத்தினர். ஆனால் அவர்களை அஞ்சலி செலுத்த விடாது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் தடுத்து நிறுத்தியதுடன் அவர்களுடன் முரண்பட்டனர். இதையடுத்து அமைச்சர் தலைமையிலான குழுவினர் அங்கிருந்து வெளியேறினர். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் இந்த செயலுக்கு பலதரப்பினரும் கண்டனம் வெளியிட்டுள்ளனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து கட்டமிடப்பட்ட செய்தியாக மண்டைதீவு மனித புதைகுழி நீதிமன்றில் வழக்கு தாக்கல். மண்டைதீவு மனித புதைகுழி தொடர்பில் ஊர்காவற்துறை நீதவான் நீதிமன்றில் நேற்று வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஓராம் ஆண்டு தீவகத்தை இராணுவம் கைப்பற்றியது. இந்த சமயம் மண்டதீவில் உயிருடன் பிடிக்கப்பட்ட பொதுமக்களில் பலர் இராணுவத்தினராலும் அவர்களுடன் இணைந்து செயல்பட்ட துணைக்குழுக்களாலும் கொல்லப்பட்டனர். அவர்களின் சடலங்கள் தேவாலய காணியில் உள்ள கிணறு உட்பட மூன்று கிணறுகளில் போடப்பட்டு மூடப்பட்டன என்று கூறப்படுகிறது என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக புகைப்படம் தாங்கிய செய்தியாக மந்திரிமனை பகுதி அளவில் நேற்று இடிந்து விழுந்தது. யாழ்ப்பாண ராச்சியத்தின் வரலாற்று நினைவூட்டும் மந்திரிமனையின் சிறு பகுதி நேற்று இடிந்து விழுந்துள்ளது. நேற்று புதன்கிழமை பெய்த கனமழையை தொடர்ந்தே இதன் ஒரு பகுதி இடிந்து விழுந்தது. இந்த கட்டடம் ஏற்கனவே கவனிப்பாரற்று கைவிடப்பட்டிருந்த அழிவடையும் தருவாயில் இருந்த இக்கட்டடத்தை அழிவிலிருந்து பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையிலேயே நேற்றைய தினம் மந்திரிமனை பகுதி அளவில் இடிந்து விழுந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து மந்திரிமனையை பாதுகாக்க தனிநபர் ஒருவரே தடைக்கல், தொல்லியல் திணைக்களம் என்ற தலைப்பில் ஒரு செய்தி. மந்திரிமனை நேற்றைய தினம் பகுதியளவில் இடிந்து விழுந்தது. இது தொடர்பில் தொல்லியல் திணைக்களம் தொல்லியல் திணைக்களத்தின் யாழ்ப்பாண பிராந்திய உதவி பணிப்பாளர் யு ஏ பந்துல ஜீவவிடம் கேட்டபோதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். மேலும் யாழ்ப்பாண ராசதானி காலத்திற்குரியதாக கருதப்படும் மந்திரிமனை பாதுகாக்கப்பட வேண்டிய தொல்பொருள் சின்னமாக இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வர்த்தகமானியில் அறிவிக்கப்பட்டுள்ளது. மந்திரிமனையை பாதுகாக்கவும் அதனை புனரமைக்கவும் பல்வேறு முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டன. ஆனாலும் எதனையும் செய்ய முடியவில்லை. மந்திரிமனை அமைந்துள்ள காணியானது தனிநபருக்குரியது, அவருக்கு சொந்தமானதாகவே மந்திரிமனை காணப்படுகிறது. அதனால் அவரின் அனுமதியின்றி தொல்லியல் திணைக்களத்தால் எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது. மந்திரிமனையை புனர் நிர்மாணம் செய்து பாதுகாப்பதற்காக இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வடக்கு மாகாண ஆளுநர்கள், மாவட்ட செயலர்கள், தொல்லியல் பணிப்பாளர்கள் என மாறி மாறி வந்த அத்தனை பேரும் காணி உரிமையாளருடன் பல உரையாடல்களை நடாத்திய போது அவை பலனளிக்கவில்லை. அந்த நிலையில் குறித்த காணியை கொள்வனவு செய்வதற்கான முயற்சிகளும் முன்னெடுக்கப்பட்டது. அதற்கும் அவர் சம்மதிக்கவில்லை.
மந்திரிமனையை புனரமைக்க பல்வேறு தன்னார்வ கொடையாளிகள், உலக வங்கி என பல தரப்பினரும் நிதியுதவிகளை வழங்கி முன்வந்தவர்கள். ஒரு கொடையாளி ஐம்பது லட்சம் ரூபாவை வழங்கியிருந்தார். அவர் நிதி வழங்கி இரண்டு வருடங்களுக்கு மேலாகியும் காணி உரிமையாளரின் சம்மதம் இல்லாததால் புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ள முடியாது போனது. ஆனால் அந்த கொடையாளி தனது பணத்தை மீள பெற்றுக் கொண்டார். இந்த நிலையில் மந்திரிமனை சேதமடைந்து காணப்படுமையால் இடிந்து விழாமல் இருப்பதற்காக எமது தற்துணிவின் அடிப்படையில் பத்தொன்பது இரும்பு கம்பிகளை பொருத்தி பாதுகாத்தோம். ஆனால் அவற்றை திருடர்கள் திருடிச் சென்று விட்டார்கள். இது தொடர்பில் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்தோம். போலீசார் அதனை ஒரு முறைப்பாடாக மாத்திரமே ஏற்றுக்கொண்டார்களே தவிர விசாரணைகளை முன்னெடுத்து திருடர்களை கைது செய்யவில்லை. இந்நிலையில் தான் நேற்றைய தினம் பெய்த கனமழை காரணமாக ஏற்கனவே இடிந்து விழக்கூடும் என எதிர்பார்த்து இரும்பு கம்பிகள் பொருத்தப்பட்ட பகுதி இரும்பு கம்பிகள் திருடப்பட்டமையினால் இடித்து விழுத்தப்பட்டுள்ளது விழுந்துள்ளது. தொல்லியல் சின்னமாக இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வர்த்தகமானி மூலம் அறிவிக்கப்பட்ட மந்திரிமனை தனியார் ஒருவரின் சொந்தமாக காணப்படுவதால் இதுவரை காலமும் குறித்த தனியாருடன் தொல்லியல் திணைக்களம் கலந்துரையாடல்களை நடாத்தி வந்தது. அவை எதற்கும் அவர் தனது சம்மதம் தெரிவிக்கவில்லை. இவ்வாறான நிலையில் மந்திரிமனையின் ஒரு பாகம் இடிந்து விழுந்துள்ளது. இதனால் தொல்லியல் திணைக்கள பணிப்பாளர் நாயகம் இது தொடர்பில் சட்டமா அதிபர் திணைக்களத்துடன் பேசி அவர்களின் ஆலோசனைகளின் அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்க உள்ளோம் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் மீண்டும் பொருளாதார நெருக்கடி ஏற்படாத நாட்டை கட்டியமைப்போம் ஜனாதிபதி அனுரகுமார என்ற ஒரு செய்தியும், எம்பிக்களின் ஓய்வூதியம் ரத்து சட்டவரைவு சட்டமா அதிபரிடம், பாராளுமன்ற ஊழியர்களுக்கு உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கான சட்டமூல வரைவு சட்டமா அதிபருக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக நீதி அமைச்சு தெரிவித்துள்ளது என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. சிறுநீரக நோய்களால் நாளொன்றில் ஐவர் மரணம் என்ற செய்தியும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. இவைதான் ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து ஏனைய உட்பக்க செய்திகளுக்குள் தியாக தீபம் திலீபனின் மூன்றாம் நாள் நினைவேந்தல் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. தொழில் திணைக்களத்தில் நடமாடும் சேவை இருபத்தி இரண்டு இருபத்தி ஆறு வரை என்ற செய்திகளும் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. ஈழநாட்டு பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கமாக தமிழரும் முஸ்லிம்களும் என்ற தலைப்பில் இந்த ஆசிரியர் தலையங்கம் காணப்படுகிறது. எதிர்காலத்தில் தமிழரும் முஸ்லிம்களும் தலைநிமிர்ந்து வாழ வேண்டும் என்றால் இருதரப்பும் இணைந்து செயல்பட வேண்டும் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார். சமூகங்கள் பரஸ்பரம் இணைந்து செயல்பட வேண்டும் எனும் எதிர்பார்ப்பு தவறானதல்ல. ஆனால் முதலில் சமூகங்களுக்கிடையில் எவ்வாறு இணைவை ஏற்படுத்தலாம் என்பது தொடர்பில் அல்லவா சிந்திக்க வேண்டும். கடந்த காலத்தில் குறிப்பாக கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் சமூகங்களுக்கிடையில் விரிசல் அதிகரித்திருக்கிறதே தவிர குறைந்திருப்பதாக சொல்ல முடியாது. இரண்டாயிரத்தி பதினைந்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டமையை தொடர்ந்து உருவாகிய அரசியல் சூழலே கிழக்கு மாகாண சபையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் முஸ்லிம் காங்கிரசும் இணைந்து ஆட்சி அமைத்தன. பதினோரு ஆசனங்களை வைத்திருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஏழு ஆசனங்களை வைத்திருந்த முஸ்லிம் காங்கிரசிற்கு முதலமைச்சர் பதவியை விட்டுக் கொடுத்து ஆட்சி அமைத்தது என்று இந்த ஆசிரியர் தலையங்கம் தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியான செய்திகளுக்குள் விபத்தை ஏற்படுத்திவிட்டு நிறுத்தாமல் சென்ற டிப்பர் பெண்ணொருவர் படுகாயம் என்றொரு செய்தியும், நெடுந்தீவு மதுபான சாலைக்குள் இருந்த இளைஞர் குழு மீது வாள்வெட்டு தாக்குதல், போலீசார் மீதும் வாள்வெட்டு குழுவினர் தாக்குதல் என்றொரு செய்தி இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. இலங்கைக்கு ஜப்பான் அரசு தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று மில்லியன் ஜென் உதவி, கடற்படை பாதுகாப்பு சேவைக்கு உதவி அளித்தல், பால் உற்பத்தி திறனை மேம்படுத்த ஒத்துழைப்பு என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியான செய்திகளுக்குள் மீனவர் ஓய்வூதிய திட்டம் நவம்பர் இருபத்தி ஒன்றில் ஆரம்பம். சர்வதேச மீனவர் தினத்தை முன்னிட்டு விசேட ஓய்வூதிய திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இந்த திட்டம் எதிர்வரும் நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி அறிமுகப்படுத்தப்படும் என கடற்தொழில் பிரதி அமைச்சர் ரத்னஹமகே தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியான கட்டமிடப்பட்ட செய்திகளாக விடைபெறுகிறார் மைத்ரி என்றொரு செய்தியும், ஆகஸ்ட் மாதத்தின் நாட்டின் கொள்முதல் முகாமைத்துவ உற்பத்தி குறியீடு விரிவு என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் இறுதி பக்க செய்திகளுக்குள் ராஜபக்ஷ அரசியல் இனி செல்லா காசு, அமைச்சர் சமந்த வித்யாரத்ன. நாட்டில் தற்போது தேசிய மக்கள் சக்தி சூறாவளியே வீசுகின்றது. ராஜபக்ஷக்களின் அரசியல் இந்த நாட்டில் செல்லா காசு ஆகிவிட்டது என்று அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. கட்டமிடப்பட்ட செய்தியாக உலக தரவரிசையில் இலங்கை கடவுச்சீட்டிற்கு தொன்னூற்றி ஏழாவது இடம். கடந்த பதினோராம் தேதி வெளியிடப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உலகளாவிய ஹென்லி கடவுச்சீட்டு குறியீட்டு தரவரிசையில் இலங்கையின் கடவுச்சீட்டிற்கு தொன்னூற்றி ஏழாவது இடத்திற்கு சரிந்துள்ளது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் இலங்கை கடவுச்சீட்டு குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை காட்டியுள்ளது. இதன்படி தொன்னூற்றி ஆறாவது இடத்திலிருந்து ஐந்து இடங்கள் முன்னேறி தொன்னூற்றி ஓராவது இடத்திற்கு சென்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொன்னூற்றி ஆறாவது இடத்தில் இருந்தது. எனினும் அண்மையில் புதுப்பிப்பில் இலங்கை கடவுச்சீட்டு தரவரிசை தொன்னூற்றி ஏழாவது இடத்திற்கு சரிந்துள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. நாட்டில் ஆகஸ்ட் மாதத்தில் வாகன பதிவு அதிகரிப்பு என்ற செய்தியும், அதிக விலைக்கு அரிசி விற்பனை என்ற செய்திகளும் ஈழநாட்டு பத்திரிகையின் இறுதி பக்கத்தில் பிரசுரிக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளாகும். இவைதான் இன்று புலந்திருக்கக்கூடிய பத்திரிகையின் முக்கியமான செய்திகளாகவும் இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, கருப்பு ராச்சியமாக செயற்படும் பாதாள குழுக்களை இல்லாதொழிப்பேன் ஜனாதிபதி அனுர சூளுரை. கருப்பு ராச்சியமாக செயற்படும் ஒழுங்கமைக்கப்பட்ட பாதாள குழுக்களை முழுமையாக இல்லாதொழிப்பேன் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சூளுரைத்திருக்கிறார். தொடர்ச்சியாக பார்க்கையில் இலங்கையில் சுமார் இருபத்தி ஆறு வருட காலமாக நீடித்த உள்நாட்டு போரின் போது பொதுமக்கள் மீதான தாக்குதல்கள், சட்டவிரோத படுகொலைகள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டல் என்பன உடல் உள்ளடங்களாக இரு தரப்பினராலும் மிக மோசமான மீறல் குற்றங்கள் இடம்பெற்றது. அதே போல தென்பகுதிகளிலே வந்து பாதாள உலக கும்பல்களால் வன்முறை சம்பவங்கள் இடம்பெற்றது. விரைவில் இதற்கு ஒரு முடிவு கட்டுவேன் என ஜனாதிபதி அனுரகுமார சூளுரைத்திருக்கிறார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் தொல்பொருள் சின்னமான மந்திரிமனையின் ஒரு பகுதி இடிந்து விழுந்தது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. தொல்பொருள் சின்னமான மந்திரிமனையின் ஒரு பகுதி நேற்று இடிந்து விழுந்திருக்கிறது. யாழ்ப்பாண ராசதானியை ஆண்ட சங்கிலிய மன்னனது மந்திரிமனை நல்லூரில் சட்டநாதர் சிவனாலயத்துக்கு அருகில் அமைந்துள்ளது. அந்த கட்டடம் உடைந்து விழும் நிலையில் காணப்பட்டது. அதனை அடுத்து அதற்கு முட்டு கொடுத்து கம்பிகள் நடப்பட்டிருந்தன. அதேவேளை மந்திரிமனையை புனரமைக்கும் பணிகளும் முன்னெடுக்கப்பட்டு வந்தன. இந்த நிலையிலேயே யாழில் நேற்று பெய்த மழை காரணமாக மந்திரிமனையின் ஒரு பகுதி இடிந்து விழுந்திருக்கிறது. யாழ்ப்பாண ராசதானி காலத்திற்குரியதாக கருதப்படும் மந்திரிமனை பாதுகாக்கப்பட வேண்டிய தொல்பொருள் சின்னமாக இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது என்ற செய்தி. இலங்கை மீதான புதிய பிரேரணை ஒத்திவைக்கும் கோரிக்கை பிரிட்டனால் நிராகரிப்பு என்ற செய்தியும், யாழ் கடவுச்சீட்டு அலுவலகத்துக்குள் புகுந்த வெள்ள நீர் என்று கட்டமிடப்பட்ட செய்தி. அதேபோல யாழ் ஒரு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று, போக்குவரத்து தொடர்பான யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று வியாழக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு யாழ் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நடைபெறவிருக்கிறது. போக்குவரத்து, பெருந்தெருக்கள், துறைமுகம் மற்றும் சிவில் விமான சேவை அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் பங்கு பெற்றதுடன் குறித்த கூட்டம் நடைபெறவிருக்கிறது என்ற செய்தி. இலங்கையின் பொறுப்புக்கூறலுக்கு ஐநா தீர்மானம் இன்றியமையாதது, மனித உரிமைகள் கண்காணிப்பகம் தெரிவிப்பு. திலீபனுக்கு அஞ்சலி செலுத்த சென்ற கடத்தொழில் அமைச்சரை வழிமறித்த முன்னணியினர். தியாக தீபம் திலீபனுக்கு அஞ்சலி செலுத்த சென்ற கடத்தொழில் அமைச்சரை தமிழ் தேசிய முன்னணியினர் தடுத்து நிறுத்தியிருக்கிறார்கள். யாழ்ப்பாணத்தில் தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல் நிகழ்வுகள் நல்லூர் பின்வீதியில் அமைந்துள்ள தியாக தீபம் திலீபன் நினைவிடத்தில் இடம்பெற்று வருகிறது. இந்த நிலையில் நேற்று புதன்கிழமை மாலை கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் தியாக தீபத்திற்கு அஞ்சலி செலுத்த சென்றிருந்தார்கள். அதன்போதும் அங்கிருந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் அமைச்சரை அஞ்சலி செலுத்த அனுமதிக்க மாட்டோம் என்று தடுத்து நிறுத்தி முரண்பட்டார்கள் என்ற செய்தியும், மண்டைதீவு புதைகுழி வழக்கு அறிக்கை சமர்ப்பிக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு என்ற செய்தி. அமைச்சர் பிமல் இன்று யாழ் விஜயம், கொழும்புத்துறை இறங்குதுறை புனரமைப்பை ஆரம்பித்து வைப்பார் என்ற கட்டமிடப்பட்ட செய்தியோடும், கஞ்சா கலந்த மாவாவுடன் நாவாந்துறையில் ஒருவர் கைது என்ற செய்திகள் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறதும். தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் வடக்கு ஆளுநர் தலைமையில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையின் அபிவிருத்தி தொடர்பான கலந்துரையாடல் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்றும், வேலையில்லா பிரச்சினை தீவிரமடையும் உலக வங்கி எச்சரிக்கை. இலங்கையில் அடுத்த பத்தாண்டுக்குள் வேலையின்மை பிரச்சினை தீவிரமடையும் என உலக வங்கி எச்சரித்திருக்கிறது. இலங்கை போக்குவரத்து சபைக்கு விரைவில் பெண் சாரதிகள். இலங்கை போக்குவரத்து சபையின் பொது போக்குவரத்து சேவையில் பெண் சாரதிகள் மற்றும் நடத்துனர்கள் விரைவில் சேர்க்கப்படுவார்கள் என்றும் போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார். கொழும்பு மாவட்ட செயலகத்தில் நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற சிறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கொள்ளும் போதே அவர் இந்த அறிவித்தலை வெளியிட்டார். இதன்போது மேலும் உரையாற்றிய அமைச்சர், இருபத்தி ஐந்து பேருந்து டிப்போக்களை நவீனமயமாக்க ஏற்கனவே நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது.
இப்போசோ ஊழியர்களின் தற்போதைய பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்காக எழுநூற்றி ஐம்பது புதிய சாரதிகள் மற்றும் நடத்துனர்கள் ஆட்சேர்ப்பு செய்யவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என அவர் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியோடும், விளையாட்டுச் செய்திகளுக்குள் தேசிய மட்ட பளுதூக்கல் போட்டியில் வெள்ளி வெண்கல பதக்கங்களை வென்றது பூநகரி மத்திய கல்லூரி. அகில இலங்கை பாடசாலைகளுக்கு இடையிலான தேசிய மட்ட பளுதூக்கல் போட்டியில் கிளிநொச்சி பூநகரி மத்திய கல்லூரி பாடசாலை வரலாற்றின் முதன்முறையாக வெள்ளி மற்றும் வெண்கல பதக்கங்களை கைப்பற்றி சாதனை படைத்திருக்கிறது. அகில இலங்கை பாடசாலைகளுக்கு பாடசாலைகளுக்கு இடையிலான தேசிய மட்ட பளுதூக்கல் போட்டிகள் பொலனறுவையில் நடைபெற்று வருகின்றன. இதில் கிளிநொச்சி பூநகரி மத்திய கல்லூரியை பிரதிநிதித்துவம் செய்த இ ஜெனிஸ்டன் இருபது வயதினருக்கான ஐம்பத்தி ஐந்து கிலோ எடை பிரிவில் நூற்றி நாற்பத்தி ஐந்து கிலோ பளுவை தூக்கி வெள்ளிப் பதக்கத்தை கைப்பற்றினார். தனுகரன் பதினேழு வயது பின்னர் பிரிவினருக்கான எழுபத்தி மூன்று கிலோ எடை பிரிவில் நூற்றி முப்பத்தி நான்கு கிலோ பளுவை தூக்கி வெண்கல பதக்கத்தையும் வென்று சாதனை படைத்திருக்கிறார்கள் என்று புகைப்படம் தாங்கிய செய்தியாக இருக்கிறது. அவர்களுக்கு நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ச்சியாக தேசிய மட்டத்தில் வரலாற்று சாதனை படைத்தது முத்துத்தம்பி மகாவித்தியாலயம் என்ற செய்தியும், பளுதூக்கலில் வெண்கல பதக்கம் பெற்ற சென்ட் ஜேம்ஸ் மகளிர் பாடசாலை மாணவர்கள் என்று அவர்களுடைய புகைப்படம் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. எண்பத்தி நாலு கிலோ பளுவை தூக்கி வெண்கலத்தை தட்டிச் சென்ற வடமராட்சி இந்து மகளிர் கல்லூரி என்று சாதனையாளர்களுடைய புகைப்படங்கள் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு நாங்களும் எங்களுடைய குடும்பம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பொருளாதார நெருக்கடி மீண்டும் ஏற்படாது ஜனாதிபதி உறுதி என்ற கட்டமிடப்பட்ட செய்தி ஒன்றும், வடமராட்சியில் தொடர்ச்சியாக இடம்பெறும் சட்டவிரோத மணல் அகழ்வு. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு தாளையடி பகுதியில் அமைந்துள்ள கடல் நீரை நன்னீராக்கும் சுத்திகரிப்பு நிலைய பகுதியில் இருந்தும் சுமார் இருநூறு மீட்டர்களுக்குள் அண்மித்த பகுதியில் தொடர்ச்சியாக சட்டவிரோத மண் அகழ்வு இடம்பெற்று வருகின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருவதாவது, சட்டவிரோத மண் அகழ்வு மேற்கொண்டு மேற்கொண்டு வரும் கும்பல் ஒன்று தினம்தோறும் பல டிப்பர்கள் மண்ணை செம்பியன் பெற்று தாளையடி கடற்கரை வீதி வழியாக இருபத்தி நான்கு மணி நேரமும் ஏற்றிச் சென்று விற்பனையில் ஈடுபடுகின்றது. இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட தரப்புகளுடன் முறையிட்டும் எந்த நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவில்லை. குறித்த மண் அகழும் பிரதேசத்தில் இருந்து சந்தேக நபர்கள் எவரும் இதுவரை கைது செய்யப்படவில்லை. தொடர்ச்சியாக இடம்பெறும் மணல் மண் அகழ்வால் வடமராட்சி கிழக்கு வளம் அளிக்கப்படுவது மட்டுமல்லாது மக்கள் குடியிருப்பும் குடியிருப்பு இருக்க முடியாத அளவிற்கு கடல் நீர் உட்புகக்கூடிய நிலைமையும் தோன்றி இருக்கிறது என்று அந்த செய்தியோடும், சட்டவிரோத செயற்பாடுகளுக்கு முடிவு கட்டுவோம் அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு. யாழ் பருத்தித்துறை கற்கோவளம் பகுதியில் இடம்பெறும் மணல் அகழ்வு, வாள்வெட்டு தாக்குதல் மற்றும் அனைத்து சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கும் முடிவு கட்டப்படும் என்று கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் சந்திரசேகர் உறுதியளித்திருக்கிறார் என்ற செய்தியோடும், தியாக தீபம் திலீபனின் மூன்றாம் நாள் நினைவேந்தல். தியாக தீபம் திலீபனின் மூன்றாம் நாள் நினைவேந்தல் நேற்று புதன்கிழமை முன்னெடுக்கப்பட்டது. நல்லூர் பின்வீதியில் அமைந்துள்ள தியாக தீபத்தின் நினைவிடத்தில் சுடரேற்றி திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி உணவையும் நீரையும் தவிர்த்து தியாக தீபம் திலீபன் உண்ணாவிரத போராட்டத்தை முன்னெடுத்தார். அவரின் கோரிக்கைகள் எதுவும் நிறைவேற்றப்படாத நிலையில் பன்னிரெண்டாவது நாளான இருபத்தி ஆறாம் தேதி முற்பகல் பத்து நாற்பத்தெட்டு மணிக்கு தியாக தீபம் உயிர் நீத்தார் என்ற செய்தியோடு, தொடரூந்துகளில் வர்த்தக நடவடிக்கை ஈடுபடுவோர் மீது இறுக்கமாகும் சட்டம். தொடரூந்துகளில் வர்த்தகங்களில் ஈடுபடுபவர்கள் மீது சட்டத்தை கடுமையாக முறைப்படுத்த தொடருந்து பாதுகாப்பு அத்தியட்சர் நடவடிக்கை எடுத்திருக்கிறார் என்ற செய்தியோடு வெளிநாட்டு செய்திகளுக்குள் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் காசாவில் அரங்கேற்றம், இஸ்ரேலை குற்றம் சாட்டி அறிக்கை வெளியிட்டது ஐநா என்ற செய்தி. கனமழையால் உத்தரகாண்டில் பதினைந்து பேர் உயிரிழப்பு, பல பகுதிகளுக்கு சிவப்பு எச்சரிக்கை. இந்திய துணை தூதரகத்தை முற்றுகையிடுவோம், கனடாவில் காலிஸ்தான் பயங்கரவாதிகள் மிரட்டல் என்ற செய்திகளும் வெளிநாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் செம்மணி மனித புதைகுழி சுயாதீன விசாரணை அவசியம், அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் சர்வதேச மட்டத்தில் அக்கறை அதிகரித்து வரும் நிலையில் சுயாதீன விசாரணை அவசியம் என அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர் சமர் லீயும் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் கருத்து வெளியிட்டிருக்கிறார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. அதேபோல கடவுச்சீட்டு பெறுவது தொடர்பில் குடிவரவு மற்றும் குடியல குடியகல்வு திணைக்களத்தால் வெளியிடப்பட்ட நடைமுறைகள். வடமாகாணத்தில் கடவுச்சீட்டு வழங்கும் பிராந்திய அலுவலகங்கள் யாழ்ப்பாண யாழ்ப்பாணத்தில் மாவட்ட செயலகத்திலும் வவுனியாவில் வவுனியா மன்னார் வீதியில் சிங்கள மகாவித்தியாலயத்துக்கு முன்னாலும் அமைந்திருக்கிறது. இங்கு வழங்கப்படும் சேவைகள் கடவுச்சீட்டு விநியோகித்தல், ஒரு நாள் சேவை, சாதாரண சேவை, கடவுச்சீட்டுகளில் திருத்தங்கள் மேற்கொள்ளல். இரண்டாயிரத்தி பதினெட்டின் பின் பதினைந்து வயதிற்கு மேற்பட்டோரால் வெளிநாட்டு தூதரகங்களூடாக பெற்றுக்கொள்ளப்பட்ட கட கடவுச்சீட்டுக்கான விரல் அடையாளத்தை பதிவு செய்தல். நடைமுறைகள் காலை ஏழு மணி தொடக்கம் நண்பகல் இரண்டு மணி வரை ஒரு நாள் மற்றும் சாதாரண சேவைக்கான விண்ணப்பங்களை ஏற்கும் செயற்பாடுகள் இடம்பெறுகின்றன. எந்த விதமான முற்பதிவுகளும் தேவையில்லை. தேவையான ஆவணங்கள் பூரணப்படுத்தப்பட்ட விண்ணப்ப படிவம், பிறப்பு அத்தாட்சி ப படிவம் ஒரிஜினல் தெளிவாக இருத்தல் வேண்டும். புகைப்படம் பாஸ்போர்ட் அலுவலகத்துக்கு உள்ளே போக முதலே அங்கீகரிக்கப்பட்ட ஸ்டூடியோவில் புகைப்படம் எடுக்கலாம். தேசிய அடையாள அட்டையும் அதன் பிரதியும் தாங்கள் தற்போதைய தோற்றத்துடன் அடையாள அட்டையிலும் அடையாள அட்டையில் உள்ள புகைப்படம் ஒத்துப்போகவில்லை என்றால் அடையாள அட்டையை புதுப்பித்துக் கொண்டு செல்லுங்கள். ஏற்கனவே கடவுச்சீட்டு இருந்தால் அதனையும் அதன் பிரதியையும் கொண்டு செல்லுங்கள். திருமணமான பெண்கள் கணவனின் பெயரில் கடவுச்சீட்டு பெற்றுக்கொள்ள விரும்பின் திருமண சான்றிதழை கொண்டு செல்லுங்கள். சான்றிதழ்களின் ஆங்கில மொழிபெயர்ப்பு தேவையில்லை. பதினைந்து வயதுக்குட்பட்ட பிள்ளையின் கடவுச்சீட்டு புதுப்பிப்பதாயும் தாய் தந்தை இருவரும் கட்டாயம் நேரில் செல்ல வேண்டும். தாய் தந்தை இருவரினதும் சம்மத கடிதம் மற்றும் தேசிய அடையாள அட்டை பிரதி இணைக்கப்பட வேண்டும். குறிப்பும் பெற்றோரில் ஒருவர் வெளிநாட்டில் இருந்தால் வெளிநாட்டு தூதரகத்தின் சம்மதம் தெரிவித்து கடிதம் மற்றும் சான்றுபடுத்திய கடவுச்சீட்டு பிரதியினையும் பெற்று அதனை இணைக்க வேண்டும். பெற்றோரில் ஒருவர் மரணமடைந்திருந்தால் மரணச் சான்றிதழ் கொண்டு செல்ல வேண்டும். பெற்றோர் விவாகரத்து பெற்றிருந்தால் நீதிமன்ற கட்டளை அவசியமானது. பிள்ளையின் கட்டுக்காவல் பராமரிப்பு எந்த பெற்றோரிடம் உள்ளதோ அவரே பிள்ளையின் கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிக்க முடியும். கடவுச்சீட்டு தொலைந்திருந்தால் போலீஸ் முறைப்பாடு பிரதி அவசியமானது. கட்டணங்கள் ஒரு நாள் சேவை ரூபாய் இருபதனாயிரம், சாதாரண சேவை ரூபாய் பத்தாயிரம், திருத்தங்கள் ஆயிரத்தி இருநூறு. தொலைந்த கடவுச்சீட்டு எனின் தண்டப்பண விவரம் வழங்கப்பட்டு ஒரு வருடத்துக்கு உட்பட்டது எனின் இருபதனாயிரம், வழங்கப்பட்டு ஒரு வருடத்துக்கு மேற்பட்டது எனின் பதினையாயிரம் ரூபாய் என்றும் கடவுச்சீட்டு பெறுவது தொடர்பான விவரங்கள் இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது.
தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் புதிய அரசியலமைப்பு நிச்சயம் மலரும், சர்வாதிகார ஜனாதிபதி முறைமை நீங்கும், பிரதி அமைச்சர் அபேசிங்க உறுதி. சஜித்துடன் சங்கமித்தோரின் உறுப்புரிமை மீதான தடை நீக்கம், ரணில் சஜித் இணைவுக்கு பிள்ளையார் சுழியிடும் ஐக்கிய தேசிய கட்சி என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இதுதான் வலம்புரியினுடைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதய நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக காசாவில் இலங்கையை பார்த்தே இஸ்ரேலும் அட்டூழியம், மனித உரிமைகள் கண்காணிப்பகம் அறிக்கை என்ற செய்தி உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தியாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் யாழ் நகரில் கடும் மழை, மந்திரிமனைக்கு சேதம், இடிந்தது ஒரு பகுதி என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், கம்மன் பிளவின் மனு செப்டம்பர் இருபத்தி நான்கில் விசாரணை என்ற ஒரு செய்தி, இனப்பிரச்சனை எதுவும் இலங்கையில் இல்லை, ஜெனீவாவில் ட்ரில் விட்ட இலங்கை பிரதிநிதி என்ற ஒரு செய்தி இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. இலங்கையில் இளம் இனப்பிரச்சனைகள் எதுவும் இல்லை, மாறாக பயங்கரவாத மோதலே நடைபெற்றது, எனவே அதை தீர்ப்பதற்கு பொறிமுறைகள் தேவையில்லை என்று இலங்கையின் பிரதிநிதி பிரதி வதிவிட பிரதிநிதி தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக கிளிநொச்சி ராமநாதபுரத்தில் மீட்கப்பட்டது செல் என்று ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், பெரும் எதிர்ப்புக்குள் செம்மணி வழக்கு இன்று என்றொரு செய்தி, நல்லூரில் திலீபனை அஞ்சலிக்க சென்ற அமைச்சரை திருப்பி அனுப்பியது ஏற்பாட்டுக்குழு என்று இந்த செய்தி நாங்கள் ஏலவே விரிவாக பார்த்த செய்தி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுதான் இலங்கைக்கு திருப்பு முனை, ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு என்ற செய்திகள் உதயன் பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்த உட்பக்க செய்திகளுக்குள் இந்திய இலங்கை உறவை எவராலும் பிரிக்க முடியாது, அமைச்சர் நளிந்த தெரிவிப்பு என்றொரு செய்தியும், வெளிவிவகார அமைச்சரை அமெரிக்க தூதுவர் சந்தித்தார் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்திகள் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக பத்து ஆண்டுக்குள் இலங்கையில் வேலையின்மை தீவிரம், உலக வங்கி எச்சரிக்கை. இலங்கையில் அடுத்த பத்து ஆண்டுக்குள் வேலையின்மை பிரச்சினை தீவிரமடையும், வேலை வாய்ப்புகளை உருவாக்க தனியார் துறை வளர்ச்சியை ஊக்குவிப்பது அவசியம் என்று உலக வங்கி தெரிவித்துள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. சுகவீன விடுப்பில் குதித்த மின்சார சபை ஊழியர்கள் என்ற செய்தியும் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக உதயன் பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கமாக அனுபவ ரேகைகளின் அவலம் என்ற தலைப்பில் இந்த செய்தி காணப்படுகிறது. தமிழர் தாயகத்தில் குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் அண்மை காலமாக முதியோர் தவறான முடிவெடுத்து தங்களின் உயிரை மாய்த்துக் கொள்ளும் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றது. மறுபுறம் உருக்குலைந்த நிலையில் முதியவர்கள் சடலங்களாக மீட்கப்படுவதும் அதிகரித்து செல்கிறது. இந்த இரண்டு வகை துயர கதைகளின் அடிப்படை என்னவோ ஒன்றுதான், அதுதான் தனிமையும் மன அழுத்தமும். பலவீனமா பலவீனர்கள் தான் தங்களின் உயிரை மாய்த்துக் கொள்கின்றனர் என்று நாம் இலகுவாக கூறிவிட்டு கடக்கின்றோம். எத்தனையோ சவால்களுக்கு மத்தியில் தங்களின் இளமை பருவத்தை கடந்து குழந்தைகளை பெற்று அவர்களை ஆளாக்கி வாழ்வெனும் பெருங்கடலில் நீந்தி கரை சேர்த்த பின்னர் அவர்கள் தவறான முடிவுகளை எடுத்து உயிர் மாய்ப்பது ஒற்றை சொல் விடைக்கான விவாத புள்ளி அல்ல.
மிக நீண்ட நுணுக்கமான ஆய்வுகள் இதில் மேற்கொள்ளப்பட வேண்டும். இவற்றை தனிப்பட்ட சம்பவங்கள் என்று ஒதுக்கி வைக்க முடியாது என்று இந்த ஆசிரியர் தலையங்கம் தொடர்ந்து செல்கிறது. அதனைத் தொடர்ந்த ஏனைய உள்நாட்டு செய்திகளுக்குள் புறக்கோட்டையில் தோட்டாக்கள் மீட்பு என்றொரு செய்தியும், பொறுப்புக்கூறலை உறுதி செய்ய சுயாதீன விசாரணை அவசியம் அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர்கள் தெரிவிப்பு என்ற செய்திகள் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. இந்திய மீனவர்கள் எல்லை மீறல் வடக்கில் கட்டுப்படுத்தப்படவில்லை, கடற்தொழில் சமாச உபதலைவர் சுட்டிக்காட்டு என்ற ஒரு செய்தி இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக விருந்தோம்பல் தொழிற்படை தொழிற்பயிற்சி திட்டம் ஆரம்பிப்பு என்ற தலைப்பில் ஒரு செய்தி. இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டளவில் இலங்கைக்கு வருடாந்தம் ஐந்து மில்லியன் சுற்றுலா பயணிகள் வருவதற்கா வருவதற்கான இதன் மூலோபாய இலக்குகளை அடைந்து கொள்வதற்கு விருந்தோம்பல் தொழிற்படை நிகழ்ச்சி திட்டத்தை நடைமுறைப்படுத்த அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. யாழ் மாவட்டத்தில் முதல் முறையாக தேர்தல் ஆணைக்குழுவின் இ சேவை விழிப்புணர்வு என்ற ஒரு செய்தியும் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்த உதயன் பத்திரிகையின் இறுதிப்பக்க செய்திகளுக்குள் நல்லூரில் தியாக தீபம் திலீபனின் மூன்றாம் நாள் நினைவேந்தல் என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகள் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இராணுவ முகாம்களில் ஆயுதங்கள் கண்டெடுப்பு என்ற செய்தியும் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இவைதான் உதயன் பத்திரிகையின் முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
தினக்குரல் நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக வவுனியா வடக்கு திரிவைச்சகுளம் நில அபகரிப்பை நிறுத்துவது யார்? ஆயிரம் ஏக்கர் காடு அளித்தவர்களை பாதுகாக்கிறது அரசு. மகாபலி அதிகார சபை வனவள திணைக்களம் கூறிய அத்தனையும் பொய். வவுனியா வடக்கு திரிவைச்சகுளம் பகுதியில் தமிழ் மக்களின் காணிகள் சிங்கள மக்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டமை மற்றும் பெருமளவு காடுகள் அளிக்கப்பட்டமை தொடர்பில் எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன என நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் கேள்வி எழுப்பியிருக்கிறார் என்ற தலைப்பு செய்தியோடும், ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் திலீபனை அஞ்சலிக்க கூடாது, அமைச்சரை தடுத்த முன்னணி, அரைவு காடுகள் என மக்கள் கிண்டல் என்ற செய்தியும், மாவாப்பாக்குடன் நாவாந்துறையில் சந்தேக நபர் கைது, தற்காலிக பாதுகாப்பிலிருந்து நல்லூர் மந்திரிமனையின் ஒரு பகுதி இடிந்து விழுந்தது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், பாதாள உலக குழுக்களிடம் மாதாந்தம் பணம் வசூலித்த எம்பிக்கள் அமைச்சர்கள் ஜனாதிபதி தெரிவிப்பு, ஆயுத திருட்டு விற்பனையை தடுக்க இராணுவ முகாம்களில் ஆயுத கணக்கெடுப்பு என்ற செய்தியும், மண்டைதீவு மனித புதைகுழி கிணறுகள் அறிக்கை சமர்ப்பிக்க போலீசாருக்கு ஊர்காவல்துறை நீதிமன்றம் உத்தரவு என்ற செய்தியும், ரவுடிகள் மணல் கள்ளர்களின் ஆட்டத்துக்கு முடிவு கட்டுவோம், காட்டாட்சி முடிந்துவிட்டது சந்திரசேகர் தெரிவிப்பு என்ற செய்தியோடும், கட்டமிடப்பட்ட செய்திகளுக்குள் எம்பிக்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்யும் சட்டம் மூலம் சட்டமா அதிபருக்கு அனுப்பப்பட்டது. இந்திய கடற்படை உதவியினூடாகவே தமிழீழ விடுதலை புலிகளின் பன்னிரண்டு கப்பல்கள் அழிக்கப்பட்டன. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதிப் போர்க்காலத்தில் தமிழீழ விடுதலை புலிகளின் கப்பல்களை அழிப்பதற்கு இந்திய கடற்படை நேரடியாக உதவியது என முன்னாள் கடற்படை அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், என்பிபி அரசாங்கத்தின் போராட்டம் செல்வந்தர்களுக்கு எதிரானது அல்ல, சட்டவிரோத செல்வந்தர்களுக்கு எதிரானது என்று தினக்குரலுடைய முற்பக்க செய்திகள் இருக்கிறது.
தொடர்ச்சியாக தினக்குரலுடைய இறுதி பக்க விளையாட்டு செய்திகளுக்குள் ஆசிய கிண்ண கிரிக்கெட் ஆப்கானிஸ்தானை வீழ்த்தி வாகை சூடியது பங்களாதேஷ் என்ற செய்தியும், தேசிய மட்ட பளுதூக்கல் போட்டி யாழ் சென்ட் ஜேம்ஸ் மகளிர் பாடசாலைக்கு வெண்கலம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி, சதத்தில் வரலாற்று சாதனை படைத்த ஸ்மிருதி மந்தானா என்ற செய்தியோடும், கோப்பாய் சரவண பவானந்தா வித்தியாலய மாணவனுக்கு வெண்கல பதக்கம் என்ற செய்தியும், கோலூன்றி பாய்தலில் ஆர்மன் டுப்ளன்ஸ் உலக சாதனை என்ற செய்திகளும் விளையாட்டு செய்திகளுக்குள் இருக்கிறது. இவைதான் தினகரனுடைய முக்கிய செய்திகளாகவும் இன்றைக்கு புலந்திருக்கக்கூடிய நாளிதழ்களுடைய முக்கிய செய்திகளாகவும் இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் நேயர்களே. சிறிய ஒரு விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.